ஆளே இல்லாத கடையில் யாருக்குப்பா டீ ஏத்துறீங்க இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு தமிழக பட்ஜெட்டை பார்த்து பல எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு தான் தமிழக பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு தமிழக அரசு வித்தியாசமாக ஒரு முயற்சி எடுத்தாங்க. என்னன்னா, நாங்கள் தமிழக பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதை நீங்களும் நேரடியாக பார்க்கலாம். இதுக்காண்டி நாங்கள் பல இடங்களில் எல்இடி டிவிகளை வந்து அமைச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி பல நாற்காலிகளை வந்து போட்டிருக்கோம். நீங்கள் அங்கே உட்காந்து நாங்கள் தாக்கல் பண்ணுற தமிழக பட்ஜெட்டை பார்க்கலாம், நேரடியாக பார்க்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான முயற்சியை வந்து எடுத்தாங்க. ஆனால் இந்த முயற்சி ஒர்க் அவுட் ஆகலைங்க. ஏன்னா பல இடத்துல யாருமே போய் தமிழக பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதை பார்க்கவே இல்லை. எல்லா இடத்துலையுமே நாற்காலிகள் வந்து ரொம்ப காலியாக ஈ ஓடிட்டு தான் வந்துருந்துச்சு. இப்போ இந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாமே சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை வச்சு எதிர்கட்சிகள் வந்து தமிழக அரசை பயங்கரமாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தேவையாப்பா? இப்போல்லாம் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்கன்னா வீட்டில் ஃபோன்லேயோ டிவிலையோ பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்னமோ நீங்கள் மட்டும்தான் அதிசயமாக பட்ஜெட் தாக்கல் பண்ணுற மாதிரியும் இதை வந்து ஒரு புது முயற்சியாக எடுக்கிறோன்னு சொல்லி எதுக்கு தேவையில்லாமல் எல்இடி டிவிக்கெல்லாம் வந்து வச்சுருக்கீங்க? இதனால எவ்வளோ தேவையில்லாத செலவு, எதையுமே யோசிச்சு பண்ண மாட்டீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மத்திய பட்ஜெட்னாலும் சரி மாநில பட்ஜெட்னாலும் சரி மக்கள் யார் வந்து பட்ஜெட்டை உட்காந்து ஃபுல்லாக பார்க்குறா? எப்பயுமே பட்ஜெட்லாம் தாக்கல் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் பேப்பரை படித்து தான் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதுலேயும் மக்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அதை மட்டும்தான் படித்து தெரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் என்னமோ நாங்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ணுறோம், இதை நீங்கள் எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு எல்இடி டிவிக்கெல்லாம் அமைச்சு இப்படி நீங்கள் பல்பு வாங்கிட்டீங்களே, முதல் கோணல் முற்றிலும் கோணல் ஆகிப்போச்சே அப்படின்னு எதிர்கட்சிகள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு தமிழக அரசை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் தமிழக அரசு தாக்கல் பண்ண பட்ஜெட்டை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நாற்காலிகள் மட்டும் காலியா இல்லை, உங்களோட நிதிநிலை அறிக்கையும் வெத்து பேப்பர் மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு பல விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க வைக்கிற விமர்சனம் என்ன அப்படின்னா, இந்த பட்ஜெட்டில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? நாங்கள் வந்து 20 லட்சம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு லேப்டாப் வந்து கொடுக்க போகிறோம், 2 வருஷத்தில் லேப்டாப் இல்லைன்னா டேபு ஏதாவது ஒன்று கொடுக்க போகிறோன்னு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து விடுத்திருக்கீங்க. அறிவிப்பு மட்டும் விட்டால் பத்துமா? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நாங்கள் 20 லட்சம் லேப்டாப் கொடுக்கறதுக்கு இப்போ கொஞ்சம் நிதியை ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது நிதியை ஒதுக்கியிருக்கணுமா இல்லையா? எதுவுமே பண்ணாமல் நாங்கள் லேப்டாப் கொடுக்க போகிறோன்னு மாணவர்களுக்கு ஆசையை மட்டும் காமிக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கா? ஆல்ரெடி நீங்கள் சொன்ன பல விஷயங்களை வந்து நீங்கள் செய்யவே இல்லை. இப்படி இருக்கும்போது அடுத்த தேர்தலுக்கு இப்பயே அடி போட ஆரம்பிச்சிட்டிங்களோ? எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அதை ப்ராப்பராக ஃபஸ்ட்டு செய்யுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்கு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயத்துக்கு என்ன விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா, சென்னை வந்து இப்போ ரொம்ப மாறிடுச்சு. அதனால் நாங்கள் சென்னைக்கு பக்கத்தில் குளோபல் சிட்டி வந்து அமைக்க போகிறோம், நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ண போகிறோம் அப்படின்னு இது மாதிரி ஒரு அறிவிப்பையும் தமிழக பட்ஜெட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கும் எதிர்கட்சிகள் வந்து பயங்கரமாக விளாசி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. சென்னையை குளோபல் சிட்டியாக மாற்ற போகிறீங்க, ஓகே, அதுக்கு எங்கே நிதி ஒதுக்கியிருக்கீங்க? சென்னையை குளோபல் சிட்டியாக மாற்ற போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இதுக்கு இவ்வளோ நிதி, இதுக்கு இவ்வளோ நிதின்னு சொல்லி ஏதாவது நிதியை ஒதுக்கியிருக்கணுமா இல்லையா? நிதியவே ஒதுக்காமல் எப்படிங்க நீங்கள் மட்டும் அறிவிப்பு வந்து விடுறீங்க? ஆனால் நீங்கள் விவரமான ஆளுதாங்க, எதையுமே பண்ணாமல் மக்கள் மனசில் ஆசையை மட்டும் காமிச்சிட்டு ஈஸியாக ஓட்டை வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்க. அதுதானே உங்களோட பிளானு. உங்களோட பிளான் என்ன அப்படின்னு இந்த பட்ஜெட் மூலமாகவே தெரிஞ்சிருச்சுன்னு பல எதிர்கட்சிகள் தமிழக அரசை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழக பட்ஜெட்டை விமர்சனம் பண்ணி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தடவையும் தமிழக பட்ஜெட்டில் பெருசாக ஒன்றும் இல்லை, எப்பயும் என்ன பண்ணுவாங்களோ அதையே தான் இந்த தடவையும் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு தமிழகம் வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும் அப்படின்னா நம்ம வந்து கடன் சுமையை வந்து குறைக்கணும். ஏன்னா எத்தனையோ மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழகம் தான் அதிக கடன் வாங்கின மாநிலமாக இருக்காங்க. அதனால் வந்து கடன் வாங்குறது பிரச்சனை இல்லை, எதுக்கு கடன் வாங்குறதுனே தெரியாமல் இஷ்டத்துக்கு கடனை வாங்கி தள்ளிட்டு இருக்காங்க. இந்த நிலைமை மாறணும், அப்போதான் தமிழகம் வளர்ச்சி பாதை நோக்கி போக முடியும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே இவர் சொன்னது வந்து 100% உண்மைங்க. ஏன்னா நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி ஒரு வளர்ச்சி பாதைக்காண்டி கடன் வாங்குறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நம்ம நாட்டையும் சரி வீட்டையும் சரி இதை ஓட்டுறதுக்கே கடன் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து இது ஒரு மோசமான நிலைமைக்கு நம்மளை வந்து தள்ளி விட்டுரும். அதனால் எப்பயுமே கடன் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.